ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அனுபவம் நமக்கு ஒரு பாடத்தை சொல்லக்கூடியது தான். எந்த ஒரு காலத்துலேயும் அப்பா அம்மாவை மதித்து நடக்கணும், ரொம்ப முக்கியமானது. ஏன் மதித்து நடக்கணும்? நாளைக்கு அதே பிள்ளைகளும் பொண்ணுகளும் பிற்காலத்தில் அப்பா அம்மா ஆகும். இப்போ அவள் குழந்தை மதிக்கலைன்னா எப்படி இருக்கும்? நம்ம எல்லாத்தையும் எல்லாத்தையும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நாம் இன்னைக்கு யாரான ஒருத்தருக்கு ஒரு கெடுதல் பண்ணினோம் அப்படின்னா அது நாளைக்கு நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். லைஃபுங்கிறது ஒரு சர்க்கிள், ஒரு சூழல், ஒரு சுழற்சி தான், வட்டம் தான் வாழ்க்கைங்கிறது. வட்டம் இங்கே இருக்கும், இங்கே வரும், திரும்ப இங்கே போகும், திரும்ப அங்கே வரும். அதனால் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னா யோசிக்கணும். அப்பா அம்மாவை உதாசீனப்படுத்துகிறோமா, ரொம்ப தப்பு, மதிக்கணும். ஏன்னா அவள் அனுபவம் என்ன, அவள் வயசு என்ன, அவள் நமக்கு எப்படிப்பட்ட அடையாளங்களை கொடுத்துருக்கா, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கா இல்லையா? அதுபோல் என்ன ஒரு கோபம் வந்தாலுமே கோபமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது. குருநாதரை எந்த ஒரு காலத்திலும் நாம் பழித்தல் ஆகாது. குருநாதரை மதிக்கணும் இல்லையா? கடவுள் மேலே போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? நீலாம் என்ன சாமி, நீ எனக்கு நல்லதே கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் அந்த படத்தெல்லாம் தூக்கி லாஃப்டில் வைப்ப. சாமி என்ன பண்ணுவார்? எல்லாத்துக்கும் காரணம் யார்? நம்ம தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நான் அடிக்கடி சொல்லுவேன், கெட்டதும் நல்லதும் தானாக வராது, யாரும் செஞ்சு நமக்கு வராது, நம்ம தான் காரணம். ஏதான ஒன்று ஆச்சு அப்படின்னா, ஒரு கெடுதல்னா அவன் தான் காரணம், அவன் தான் இப்படி பண்ணலான்னு சொன்னான் அப்படின்னு யார் மேலே பழியப்படுவோம். ஒரு நல்லது அப்படின்னா நம்ம கிரெடிட் எடுத்துட்டுருவோம், அது நான் தான் பண்ணேன், கிரெடிட் எடுத்துட்டுருவோம் நம்ம. அதான் தீதும் நின்றும் பிறர் தர வர, மற்றவன் கொடுத்து உனக்கு வரவே வராது, எல்லாம் நீ தான், உனக்கு நல்லதா நீ தான் காரணம், உனக்கு கெட்டதா நீ தான் காரணம். கர்மா விதி எல்லாம் அப்படி தான் நடக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். இதெல்லாம் அப்பாவை மதிக்கணும், குருவை மதிக்கணும், நமக்கு எது வந்தாலும் நாம தான் காரணம். ஏழ்மை வந்துடுத்து, வறுமை வந்துடுத்து அப்படின்னா கடவுளே அவனுக்கு எல்லாம் கொடுக்குற, பக்கத்து வீட்டுக்காரன் பண வசதியோடு இருக்கான், எனக்கு ஒன்றுமே இல்லை, இது என்ன கம்பேரிசன் இது? அவனோட கர்மா அவன் அனுபவிக்கிறான், பணம் கொடுக்குறான் பகவான். உன்னோட கர்மா உங்ககிட்ட எதுவும் தங்க விடுறதில்ல, உன்னை வறுமையில் வச்சுருக்கான், உன் கர்மா அது. அது போய் கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்டு, இல்லை நம்ம வணங்குற மகான்கிட்ட போயிட்டு நம்ம சரி பண்ண முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது. இங்கே என்ன ஆகுது, எல்லாமே நம்ம ஏதான ஒரு சர்க்கிள் அப்படின்னா உடனே யார் மேலேயான பழிய போடலாமா, இல்லை சாமி என்ன சரியாக கவனிக்கல, அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஓகே, அந்த காலத்தில் பஞ்சாபகேசியர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து சொந்த ஊர் தஞ்சாவூர், அவருக்கு தஞ்சாவூர். அவர் வந்து மகாபெரியவட்ட கைங்கரி மன்னர். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, பல பேர், வேதபுரி மாமா, ஏகாம்பரம் மாமா, பாலு மாமா, சந்திரமௌலி மாமா, ஸ்ரீகண்டன் மாமா, குமரேசன் மாமா, நிறைய பேர் சொல்கிறோம். பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்த அன்பர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த வகையில் அன்னைக்கு இது வந்து 1950க்கு முன்னாடி கிட்டத்தட்ட, அதெல்லாம் ஒரு மோர் தென் ஒரு 75 இயர்ஸுக்கு முந்தி இதெல்லாம் நடந்தது. அப்போ பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணார். அப்போ பெரியவா சத்தாரா நினைக்கிறேன், அந்த இடத்துல கேம்ப் இருக்கார். இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, கேம்ப் அங்கே இருக்கு. அவருக்கு பஞ்சாபகேசர் கைங்கரியம் பண்ணுறார். அவருக்கு வயசாகிடுது, பஞ்சாபகேசருக்கு ஒரு 60 வயசு கிட்டத்தட்ட தாண்டியாச்சு.
ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தோம் அப்படின்னா ஒரு 60 வயசுங்கிறது ஓய்வு பெறுவதற்கு உண்டான வயசு, ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு. கவர்மெண்ட்டில் அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன பண்ணுவா, ஒரு நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து கூட வேலை செய்கிறவரோ ஒரு ஹையர் ஆஃபீஸர் ஒருவர் ஒரு சால்வை போட்டு அவருக்கு ஸ்வீட்டு பட்சணம் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து ஒரு கெட் டுகெதர் பண்ணிட்டு அவருக்கு மாலையெல்லாம் போட்டு சென்டாப் பண்ணிடுவார். ரைட், சந்தோஷம். ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ப்ரொஃபஷன்லாம் நிறைய இருக்குது. ரிட்டையர்மெண்ட் இல்லாத ப்ரொஃபஷன் பார்த்தா டாக்டருக்கெல்லாம் வயசு ஆக ஆகத்தான் வேல்யூ கூட, வக்கீலுக்கும் வயசு ஆக ஆகத்தான் வேல்யூ கூட, ஜேர்னலிஸ்ட்டுக்கும் வயசு ஆக ஆகத்தான் மவுஸ் கூட. பல தொழில்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. டாக்டர் பாருங்க, 70 வயசு, அவர் 70 வயசு டாக்டர், அவர் என்ன பார்க்குறார் அப்படி. இப்போ அனுபவம், வேறு ஒன்றும் இல்லை, அனுபவம். ஒரு வக்கீல் அவற்றை போனால் எல்லாம் முடிஞ்சிடும், அனுபவம். வயசாகிருக்கும், 70 வயசுக்கு மேலே இருக்கும், நிறைய அனுபவம். ஜேர்னலிஸ்ட் அதே போல் எல்லா தலைவர்களையும் தெரிஞ்சு வச்சுருப்பார், எல்லா இடத்தையும் தெரிஞ்சு வச்சுட்ருப்பார். அப்படின்னு வாழ்க்கெல்லாம் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அரசாங்க உத்தியோகம், ஒரு கிளர்க்கு, பேங்க்கு, ஒரு கார்பரேஷனில் வாழ்க்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் உண்டு. இவருக்கு சொன்னபத்தில் கிட்டத்தட்ட 60 ஆயிடுது ரிட்டையர்மெண்ட் ஏஜ் பஞ்சாபகேசி இருக்குது. அவருக்கு மனசில் என்ன தோன்றது, ஒரு சர்வீஸ்லேருந்து நம்ம ரிட்டையர் ஆகிருப்போம், நமக்கும் உடம்பு முடியல, அதான் மெயின், அதான் உடம்பு முடியல, பெரியவா ஓட்டத்துக்கு ஓட முடியல, நம்மளும் ஒரு ஓய்வு எடுத்துட்டுலாம் அப்படின்னு அவரோட மனசில் தோன்றது. இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.